வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் செயல்பட்டு வந்த மருத்துவ தேர்வு கல்வி முறையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய அரசு கொண்டு வந்த நீட் தேர்வினால் மாணவர்கள், பெற்றோர்கள், கல்வி நிலையங்கள் மத்தியில் பல்வேறு கேள்விகளும் குழப்பங்களும் ஏற்பட்டன. நீட் தேர்வின் மூலம் ஏற்பட்ட அவதிகளை மையப்படுத்தி இதுவரை எந்த ஒரு படமும் வெளியாகலை. அந்த குறையை போக்கும் வகையிலும் நீட் தேர்வின் மூலம் ஏற்பட்ட கல்வி முறை மாற்றங்கள், மாணவர்களிடையே ஏற்பட்ட பாதிப்பு உள்ளிட்டவற்றை வைத்து உருவாகி இருக்கும் புதிய படம் தான் அஞ்சாமை. இந்த படத்தை அறிமுக இயக்குனர் சுப்புராமன் இயக்கியிருக்காரு. இவர் இயக்குனர் மோகன் ராஜா, இயக்குனர் லிங்குசாமி ஆகியோரிடம் உதவி இயக்குனராக பணியாற்றியவர். அஞ்சாமை படத்தில் Vidarth, Vanibhojan, Rahman, கீர்த்திக் மோகன் உள்ளிட்ட பலர் பிரதான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இதனை திருச்சித்திரம் தயாரிப்பு நிறுவனம் மூலம் தயாரித்துள்ளார் மருத்துவர் எம் திருநாவுக்கரசு. மனநல மருத்துவர், பேராசிரியர் என பல்வேறு துறைகளில் பணிபுரிந்தவர் எம் திருநாவுக்கரசு. நல்ல கதையம்சம் உள்ள படங்களை தயாரிக்க வேணும் அப்படிங்கிற முடிவு செய்து அஞ்சாமை படத்தினை முதல் படமாக தயாரிச்சிருக்காரு. அஞ்சாமை படத்தின் அனைத்து உரிமைகளையும் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நிறுவனம் பெற்றிருக்கு. எப்போதுமே நல்ல கதையம்சம் உள்ள படங்களை தயாரித்தும் வெளியிட்டும் வந்த ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நிறுவனம் முதன் முதலாக அஞ்சாமை படத்தின் ஒட்டுமொத்த உரிமைகளையும் பெற்று வெளியிடுது. இதன் மூலம் தொடர்ச்சியாக நல்ல படங்களை முழுமையாக பெற்று வெளியிடவும் முடிவு செஞ்சிருக்கு. தொழில் முறையில் புகழ்பெற்ற ஒரு மருத்துவர் நீட் தேர்வுக்கு எதிரான ஒரு படத்தை தயாரித்திருப்பது பெரும் கவனம் பெற்றிருக்கும் நிலையில் அந்த படத்தை திரைப்படத் தொழிலில் புகழ்பெற்ற ட்ரீம் வாரியர் நிறுவனம் வாங்கி வெளியிடுவது இன்னும் கூடுதல் கவனம் பெற்றிருக்கு. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.